Hi hello welcome back to my channel Prabha's lifestyle. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சமாச்சும் கன்சிடர் பண்ணுங்கள்.
இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாமி கும்பிட்ட vlog தான் பார்க்க போகிறோம். என்றைக்கு சாமி கும்பிட்டோன்னா ஆடி 18 அன்றைக்கி சாமி கும்பிட்ட vlog தான். ஆடி 18 அன்றைக்கி தான் ஹஸ்பண்டுக்கும் லீவ் கிடச்சிச்சு. அதனால் சரி இன்றைக்கி கன்னிசாமி கும்பிட்டுறலாம் அப்படின்றதுனால கன்னிசாமி கும்பிட்டுருந்தோங்க. கன்னிசாமி கும்பிட்றதுக்கெலாம் நான் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத முந்தைய சார்ட்ஸில் எல்லாமே நான் காமிச்சிருப்பேங்க. அதுக்காக தான் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் இதெல்லாம் பண்ணதில்லைங்க. மேரேஜ் பண்ண அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சாமி கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எங்கள் மாமியார்லாம் சாமி கும்பிடுவாங்க, அதை பார்த்து தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இந்த சாமியை எடுத்து கும்பிட்றாங்க அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் சின்ன வயசுலேயே யாராச்சும் இறந்துருப்பாங்கல்லவா, அவங்க ஞாபகமாக எடுத்து சாமி கும்பிட்றது தாங்க இந்த கன்னி சாமி கும்பிட்றது. எங்கள் வீட்டில் ஏன் எடுத்து கும்பிட்றாங்க அப்படின்னா, எங்கள் மாமனாரோட தங்கச்சி சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்களாம். அவங்க தங்கச்சியா அக்கான்னு எனக்கு சரியாக தெரிலங்க. ஆனால் அவங்க வந்து கூட பிறந்தவங்க தானா. அவங்க வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டனால அவங்களுக்காக அவங்கள நினச்சி சாமி கும்பிட்றது தான் இந்த கன்னிசாமி கும்பிட்றதுன்னு சொன்னாங்கங்க. அப்போ இருந்து இவங்க வீட்டில் சாமி கும்பிட்டுட்டே இருந்தாங்களாம். அதனால எங்களையும் எடுத்து சாமி கும்பிட சொன்னாங்க. அதனால நாங்கள் எடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. இது தலைமுறை தலைமுறையாக சாமி கும்பிடணுங்க. அப்போ தான் இதோட நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி 2 படையலாக வச்சு சாமி கும்பிட்ருப்போம், பார்த்துருக்கீங்களா? அதனால எதுக்காக அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் இருக்கார், அவருக்கு மூத்தவர் ஒருத்தர் பிறந்து இறந்துட்டாங்களாங்க. அவரை நினச்சும் தான் இந்த இடத்துல சாமி கும்பிட்றதுக்காக 2 படையலாக வச்சுருப்போம். இதை சில பேர் ஆடி மாதம் இல்லை தை மாதத்துல கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து தை மாதத்துல கும்பிடாம ஆடி மாதத்துல கும்பிடுறோங்க. என்னென்னலாம் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னா, நாங்கள் வந்து சில பேர்லாம் வந்து சேலை வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து ஜாக்கெட் பிட் எடுத்து வச்சு அதுக்கு பூவு, என்னென்ன இது இருக்கோ வளையல் இதெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும்.
சரி, என்னெல்லாம் செஞ்சு படைச்சோன்னு பார்க்கலாம் வாங்க. எச்சப்படாமல் தாங்க சமைக்கணும். மார்னிங்லேருந்தே ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. அதனால நானும் சாப்பிட்லங்க. சாமிக்கு படைச்சிட்டு அப்புறமா தான் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். என்னெல்லாம் செஞ்சுருந்தேன் அப்படின்னா வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம், அப்புறம் ஸ்வீட்காக சக்கரை பொங்கல் தாங்க வச்சுருந்தேன். இலையை போட்டு படையல் போட்டுட்டு சாமி கும்பிட்டோம். அப்புறமா காகத்துக்கு சாப்பாடு வச்சோம். உடனே வந்து எடுத்துட்டாங்க. அதுவே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரெண்டு பேரும் உடனே வந்து எடுத்தாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து அப்புறமா தான் சாப்பிட நாங்களும் போய் சாப்பிட்டோம். ரொம்பவே பசிச்சு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்தோடனே கீழே வந்தோடனே சாப்பிட்டுட்டோங்க.